என் பேர் ரவிங்க, குளக்குடி, லால்குடி தாலுக்கா. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் உற்றார் உறவினர்கள் வீட்டிலலாம் வந்து இந்த குப்பம்பருத்தி தான் போடுவாங்க. அது மழை பெஞ்சாலும், எவ்வளோ மழை பெஞ்சாலும் அந்த பருத்தி விளைச்சலுக்கு வந்துடும். எவ்வளோ வெயில் அடித்தாலும் விளைச்சலுக்கு வந்துடும். அதே போல் அந்த குப்பம்பருத்தியினுடைய அந்த குழஞ்சியை பிடுங்கி ஆட்டுக்கு வச்ச அதை வந்து பாதுகாத்து பதப்படுத்தி வச்சுருப்பாங்க. அதை அந்த ஆடி மாதம் அந்த மாதிரிலாம் வந்து ட்ரையாக இருக்கும்போது அந்த குழஞ்சியை வந்து ஆட்டுக்கு வந்து தீவனமாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க எங்களுடைய முன்னோர்கள். இப்போவும் நம்ம மறுபடியும் அதே போல் வந்து நம்ம வந்து செய்யலாம். இன்றைக்கி இந்த பீட்டி பருத்தியை போட்டு கடங்காரனாக ஆகிறதுக்கு அந்த குப்பம் பருத்தியை போட்டால் நம்மளுக்கு லாபமும் உண்டு, இன்னொரு பக்கம் வந்து கடங்காரனும் இல்லை. அடுத்தது வீட்டில் இருக்கக்கூடிய மக்களையும் நஞ்சில்லாத உணவு கொடுக்கலாம். அடுத்தது வீட்டில் இருக்கிறவங்கள எந்த நேரத்தில் பிள்ளைங்க ஏதாவது சண்டை போட்டோம்னா மருந்தை குடிச்சிருந்தா என்னமோ, எந்த நேரமும் மருந்து வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா மருந்தை குடிச்சதோ என்னமோன்னு பயப்பட தேவையும் இல்லை. அந்தளவுக்கு வந்து இந்த குப்பம்பருத்தியில் அவ்வளோ பெரிய ஒரு மகத்துவம் இருக்குது. நம்ம குடும்ப வளர்ச்சிக்காக நம்ம பழைய பாரம்பரியம் மண்ணுக்கு நல்லது, மனிதனுக்கு நல்லது, சுற்றுச்சூழல் நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது. இந்த பருத்தியை விவசாயிகள்லாம் விவசாயம் பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறாங்க.
இப்ப குப்பம் பருத்தி வந்து எப்ப வந்து விதைப்பீங்க? எந்த இடைவெளியில விதைப்பீங்க? எப்ப வந்து உங்களுக்கு காப்பு வரும்? எப்போ வந்து அறுவடை பண்ணீங்க? எத்தன வாட்டி அதுலேருந்து பறிப்பு எடுப்பீங்க? மானாவாரி நிலத்துல அத போட முடியுமா? இரவையில தண்ணி விட்டு அதில நடவு செய்ய முடியுமா? எந்த மண்ணுக்கு அது ஏத்ததா இருந்திருக்கும்? நீங்க பயிர் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்றதுனால நான் அந்த தகவல் வந்து உங்கள்ட்ட கேட்கிறேன்.
அதாவது கருமண்ணுக்கு வந்து ஏற்றது மாதிரி இருக்குங்க.
ம்.
அது வந்து இந்த எப்போவுமே ஆடி ஆவணியில் தான் வந்து வரவு காடு, கொத்தமல்லி காடு, இந்த மாதிரி இதில் வந்து அந்த குப்பம்பருத்தியை போடுறதுங்க. அதை போட்டு அந்த பருத்தியை வந்து அதை இன்னைக்கு நாட்டு பருத்தி கொட்டை இருக்குது பாருங்கள், கிலோ 80 ரூபாய் ஆட்டுக்கு 80 ரூபா தாங்களே, ஒரு கிலோ 80 ரூபா.
ம்.
அந்த இதுலேருந்து எடுக்கிறது தான். இன்னும் வந்து ராமநாதபுரம் இந்த மாவட்டங்கள்லாம் பரவலாக அந்த பருத்தி சாகுபடி செஞ்சுருக்கிறாங்க. அந்த பருத்திக்கு வந்து இவ்வளோ நோய் தாக்குதல் வராதுங்க. இன்றைக்கி இந்த பருத்தியை எடுத்துட்டிங்கன்னா வந்து கொஞ்சம் லைட்டாக கிலோமீட்டர் மாறினா முடிஞ்சு போச்சு, உடனே அதில் கூட சப்பை பூரா கொட்டி போயிடுது. ஆனால் அந்த குப்பம்பருத்தியில் வந்து அப்படி இல்லைங்க. அந்த குப்பம்பருத்தி வந்து எதிர்ப்பு சக்தி உள்ளதுங்க. அது பரவலாக தான் தெளிப்பாங்க. பரவலாக தெளித்தாலும் ஒரு ஆள் வந்து குறைந்தபட்சம் 1 கிலோ 2 கிலோவுக்கு மேலே ஒரு நாளைக்கு அந்த குழஞ்சியோடு தாங்க அது உருவ முடியும். மேலே பருத்தியை மட்டும் எடுக்க முடியாது, குழஞ்சியோடு தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அதை கொண்டு வந்து ஆட்டு மாட்டுக்கு தீவனமாக வச்சுக்குவாங்க. அப்போ இது வந்து கருமண்ணில் நல்லா வருங்க.
எப்போ உங்களுக்கு வந்து காப்பு இப்ப விதைச்சு இப்ப ஆடி மாசம் விதைச்சாங்க அப்படின்னா, எப்போ வந்து உங்களுக்கு காப்பு வரும்?
ஆ தை மாதத்துக்கு மேலே தாங்க வரும். ஒரு 4 மாதம் ஆகும் அது வளர்ச்சி அடைய.
காப்புக்கு. ம்.
ஆமாம், காப்புக்கு வரும். அடுத்தது வந்து அது வந்து ஆனி மாதம் மறுபடியும் காடு விவசாயம் பண்ணுற வரைக்கும் அந்த பருத்தி இருக்குங்க.
ம்.
இந்த பருத்தி மாதிரி 110 நாளில் 120 நாளில் வந்து அது அறுவடைக்கு தயாராகிற பருத்தி இல்லை.
ம்.
அது குறைந்தபட்சம் 6-7 மாதத்துக்கு வந்து 6-7 மாதத்துக்கு அந்த பருத்தியை வச்சுருக்கலாங்க.
எத்தன பறிப்பு பறிக்கிற மாரி வருங்க?
அது அந்த வருஷத்தினுடைய மழை ஈரப்பதத்தை பொறுத்து இருக்குதுங்க.
எத்தன காய் காய்க்கும் ஒரு செடி எடுத்துக்கிட்டா?
ஒரு செடி எடுத்துக்கிட்டால் நிறையா காய் காய்க்குங்க. காய் வந்து சின்ன சின்னதாக தான் இருக்கும். இன்றைக்கி இருக்கிறது மாதிரி இப்படி லட்டு லட்டாக இருக்காது. காய் சின்ன சின்னதாக தான் இருக்கும். அது வந்து இந்த பருத்தி போல் வந்து இதை விட பல மடங்கு வளர்ச்சி அடையுங்க. குறைந்தபட்சம் 5 அடி உயரம் 6 அடி உயரம் வளர்ச்சி அடையுங்க.
இப்ப அந்த பருத்திய பஞ்சு எடுத்துட்டு வர்றீங்க, இல்ல அந்த கொழிஞ்சியோட எடுத்துட்டு வர்றீங்கன்னு சொல்றீங்க. பருத்தி எடுத்துட்டு எங்க போடுவீங்க?
குழஞ்சிய ஆட்டுக்கு தீவனமாக வைப்போம்.
ஆ, ஆ. பருத்தி?
பருத்தியை வந்து கடையில் போடுவோம்.
சரிங்க. இப்ப விதை வேணும் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
விதை வேணும்னா எங்கேயாவது தேடி போய் தான் வாங்கணுங்க.
இல்லைங்க. இப்ப அந்த காலத்துல அந்த பருத்தி வந்து பருத்தி பஞ்சு தனியா எடுக்கிற விதையெல்லாம் எடுக்கணும்ல. அது எப்படி செஞ்சீங்கன்னு கேட்கிறேன். அது ஏதோ
அதை எப்படின்னா வந்து அப்படியே இப்போ பிச்சு எடுத்து விதையாக தனியாக எடுக்கிறது தாங்க.
ஆ, ஆ.
தனியாக எடுத்து தெளித்து விடுறது தான்.
இல்ல அதுக்கு ஏதாவது இயந்திரம் அந்த மாரி ஏதாவது வச்சிருக்கீங்க?
இல்லை இயந்திரம்லாம் ஒன்றும் இல்லைங்க.
கையிலேயே பொறுக்கி எடுத்துரு.
கையிலே பொறுக்கி எடுத்தது தாங்க.
சரி, சரி, சரிங்கண்ணே. இப்போ 1 ஏக்கருக்கு அப்படின்னு போட்டீங்கன்னா, எவ்வளோ விதை இருக்கும்? போட்டிருப்பீங்க. அது ஏதாவது ஞாபகம் இருக்கா?
இல்லை அந்த ஞாபகம்லாம் ஒன்றும் இல்லைங்க.
எவ்வளோ மகசூல் வந்தது?
அதெல்லாம் ஒன்றும் ஞாபகம் இல்லைங்க.
சரி, சரிங்க.
நான் வந்து சின்ன பிள்ளையா இருந்தேன் அப்போ.
இந்த பருத்திய வச்சு வேற ஏதாவது நீங்க ஏதாவது ப்ராடக்ட்டோ இல்ல ஏதாவது பொருள் ஏதாவது தயாரிச்சிருக்கீங்களா?
இல்லை அந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ணலைங்க.
இல்ல அந்த மாரிலாம் எதுவும் இல்ல. உற்பத்தி பண்ணுவீங்க, கொண்டு போய் மார்க்கெட்ல போட்டுருவீங்க. அவ்வளோதான். இது ஒண்ணு தான். இதுல ஏதாவது ஊடு பயிர் ஏதாவது பண்ணுவீங்களா பருத்தியில?
கொத்தமல்லி, வரவு காடு, இந்த மாதிரி இதில் வந்து ஊடு பயிராக இதை போடுறது தாங்க.
ஆ. ம்.
இதை ஊடு பயிராக போடுவோம். இதை சாகுபடியாக இல்லை, இது ஊடு பயிர்.
ம். ஓ!
கொத்தமல்லி காட்டில் போடுறது.
கொத்தமல்லினா இப்ப இந்த ஐப்பசி கார்த்திகையில தான் போடுவாங்க. கார்த்திகை மாசம் தான் மழை.
ஆவணிலே போட்டுருவாங்க.
ஓ! ஓ!
புரட்டாசி பிறந்ததுமே கம்பு, கொத்தமல்லி இந்த மாதிரி தெளிப்போம்ல, அதில் ஊடு பயிராக போடுறது தான் இந்த பருத்தி, குப்பம் பருத்தி.
ம். சரி. ரொம்ப நன்றிங்கண்ணா.
<laughs> இருக்கட்டும் வாங்க.